ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தாமே ஏழு மாதங்கள் காத்து இந்த எட்டாவது மாதத்துக்குள்ளும் பிரவேசிக்க செய்த தேவாதி தேவனுக்கு முதலாவது நம்ம ஸ்தோத்திரம் செலுத்துவோம். தேவன் இந்த எட்டாவது மாதத்திலும் நமக்கென்று கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தமானது நீதிமொழிகளின் புஸ்தகம் பதிமூன்றாம் அதிகாரம் ரெண்டாவது வசனத்தில் முன்பகுதியில் நம்ம வாசிக்கிறோம். மனுஷன் தன் வாயின் பலனால் நன்மையை புசிப்பான் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த உலகம் இன்றைக்கி வாயினால தான் நிறைய மக்களுடைய வாழ்க்கையில் பிரச்சனைகள் தீராதபடி, நன்மையை அனுபவிக்க விடாதபடி இன்றைக்கி பிசாசு செயல்பட்டு கொண்டு இருக்கிறான். ஆனால் தேவன் சொல்லுகிறார், எப்போ நான் படைத்த அந்த வாயினால தான் உன் வாழ்க்கையில் சமாதானம் என்கிற நன்மையை நீ அனுபவிக்க முடியும், சந்தோஷம் என்கிற நன்மையை அனுபவிக்க முடியும், அவன் வியாதி என்கிற அந்த கிரியிலிருந்து விடுதலை பெற முடியும் என்கிறத அநேக நன்மைகளை தேவன் வாயிலே தான் வைத்திருக்கிறார். அதனால் தேவ சமூகத்தில் இந்த நாட்களில் நாம் தேவன் நம் மூலமாக அவன் வாயில் கொடுத்த அந்த வார்த்தைகளை ஒவ்வொரு நாளும் அறிக்கையிட்டு அவன் நான் நான் தேவன் கொடுத்த அந்த நன்மையை அனுபவிக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். அதற்கு உதாரணமாக வேதத்தில் நீங்கள் வாஸ்து பார்த்தீர்கள் என்றால் ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் பதினேழாம் அதிகாரத்தை முழுவதுமாக நீங்கள் வாஸ்து பார்த்தால் தெரியும். அங்கு ஒரு மனிதன் வருகிறான். அவன் பெலிஸ்தனை பற்றி உங்களுக்கு தெரியும். அவன் நாற்பது நாளும் இரவும் பகலும் இஸ்ரவேல் ஜனங்களை மோசப்படுத்தி கேவலப்படுத்தி நிந்திச்சு அவமானப்படுத்தி கொண்டே இருக்கிறான். காலையில் வர்றப்ப மாலையில் வர்றப்ப பல சூழ்நிலைகளில் இஸ்ரவேல் ஜனங்களை ராஜா கூட அதை கண்டு பயப்படுகிற அளவுக்கு அவனுடைய வார்த்தை இருந்தது. ஆனால் அந்த வா அந்த யுத்தத்துக்கு அவன் கடந்து சென்ற தாவீதினுடைய சகோதரரை பார்ப்பதற்காக இவன் கடந்து வருகிறான். தகப்பனார் கொடுக்கப்பட்ட பால் கட்டி பயிறு இதெல்லாம் நீ கொடுத்துட்டு ஓடி போய் கொடுத்துட்டு வா என்று சொல்லி அனுப்பும் பொழுது அங்கு நடந்த அந்த சம்பவத்தை காத்து கொண்டே இருக்கிறான். ஆனால் பார்த்து கொண்டு இருக்கும்போது யா தாவீதுக்குள்ளே ஒரு எண்ணம் வருகிறது, அவன் நம்முடைய தேவனை, நம்முடைய ஆராதிக்கிற தேவனை அவன் நிந்திக்கிறானே என்று சொல்லி என்ன செய்கிறான் என்று சொன்னால், அவனை நிந்தித்த இஸ்ரவேலின் தேவனுடைய கர்த்தருடைய நாமத்தினால நான் வருகிறேன் என்று சொல்லி அவன் தா அந்த பெலிஸ்தனுக்கு எதிராக ஓடி தன்னுடைய அவன் அடைப்பையில் இருந்த அந்த கல்லை எடுத்து அவன் நெற்றியிலே அடிக்கும்பொழுது அது நெற்றியிலே பதிந்து முகங்குப்புற விழுந்து அவன் இறந்து போகிறான். தேவ ஜனமே, இந்த கடைசி நாட்களிலும் நாம் தேவன் நமக்கு கொடுத்ததான அவன் வாயில தேவன் நல்ல வார்த்தைகளை, வியாதி வந்தால் வியாதியை உன்னை விட்டு விலக்குவேன் என்று அறிக்கையிடுங்கள். கடன் பாரத்தினால் அகப்பட்டு இருந்தால் தேவனாய் கர்த்தர் என் கடனை அடைக்கக்கூடிய வழிகளை திறப்பார். நான் கடன் கொடுக்க மாட்டேன், கடன் ச கடன் வாங் வாங்க மாட்டேன் என்று சொல்லி அறிக்கையிட்டு நீங்கள் வாழ்வீர்கள் என்றால் சமாதானத்தை இழந்து வந்திருக்கலாம். தேவன் எனக்கு சமாதானத்தை கொடுக்கிற தேவன், அவர் ஆசீர்வாதத்தை கொடுக்கிற தேவன், என் பிள்ளைகளை ரட்சிக்கிற தேவன், என் தரித்திரத்தை நீக்கிற தேவன் என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் எல்லா சூழ்நிலைகளிலும் இந்த தாவீதை போல நிந்தித்த இஸ்ரவேல் தேவனுடைய நாமத்தினால் அறிக்கையிட்டு தாவீதை கொன்று வீழ்த்தினது போல இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் பிரச்சனைகளை நாம் ஒவ்வொரு நாளும் இயேசு கிறிஸ்து என்கிற நாமத்தினால் அறிக்கையிட்டு ஜெயம் பெற்று நன்மையான காரியத்தை இந்த மாதத்தில் அனுபவிக்கும்படி தேவன் விரும்புகிறார். அது எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கள் சோர்ந்து போகாதீருங்கள். கலங்கடிக்கலாம், பயப்பட வைக்கலாம். ஒவ்வொரு நாளும் அவன் அந்த காரியத்தை வேலை பார்க்குற இடத்துல, படிக்கிற இடத்துல, ஊழியம் செய்கிற இடத்துல, உங்கள் சொந்த பந்த தெருக்களில் பலவிதமான காரியங்களை நீ ஆலயத்துக்கு போய் என்னத்தை கண்ட, ஜெபித்து என்னத்தை கண்ட, ஆராதிச்சு என்னத்தை கண்ட, இன்னும் உன் கணவன் ரட்சிக்கப்பட, பிள்ளைகள் ரட்சிக்கப்படலை, உன் தரித்திரம் போகலை, உன் வியாதி நீங்கள, மேலும் மேலும் பிரச்சனை தானே என்று சொல்லி கலங்கடிக்கக்கூடிய வார்த்தைகளை பேசலாம். ஆனால் அந்த வார்த்தையின் மத்தியிலையும் நீங்கள் அறிக்கையிட வேண்டியது, என் தேவன் எல்லாவற்றையும் மாற்றக்கூடியவர், வியாதியை நீக்கக்கூடியவர், பிரச்சனையை நீக்கக்கூடியவர், சமாதானத்தை தரக்கூடியவர் என்று சொல்லி நீங்கள் இந்த முப்பத்தோரு நாட்களும் அவன் அறிக்கையிட்டு அவன் நீங்கள் வாழ்வீர்கள் என்று சொன்னால் நிச்சயமாகவே தேவனாய் கர்த்தர் நன்மையான காரியங்களை உங்கள் வாழ்க்கையில் செய்வாராக. அப்படியே ஜெபம் பண்ணுவோமா? இரக்கமுள்ள பிதாவே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த முப்பத்தி ஓரு நாட்களும் ஆண்டவரே நாங்கள் அவிசுவாசமான வார்த்தைகளை பேசாதபடி, ஆண்டவரே சமாதானத்தை கெடுக்கிற வார்த்தைகளை பேசாதபடி, எல்லா சூழ்நிலைகளிலும் என் தேவன் எல்லாவற்றையும் மாற்ற வல்லவர், அற்புதம் செய்ய வல்லவர், அதிசயம் செய்ய வல்லவர், நன்மைகளை தர வல்லவர் என்று சொல்லி நாங்கள் ஒவ்வொரு நாளும் அறிக்கையிட்டு இந்த வாயினால் நன்மைகளை பெற்று அனுபவிக்க ஆவியானவர் நீர் கிருபை செய்யும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த முப்பத்தோரு நாட்களையும் கர்த்தருடைய ஆவியானவர் பொறுப்படுத்திக் கொள்ளும். இரவு வேலையை பொறுப்படுத்தும், பகல் வேலையை, சாயங்கால வேலையை, மதிய வேலையை, நிமிடங்கள் எல்லாவற்றையும் நீர் பொறுப்படுத்த நடத்தும். உங்கள் நாமத்தை மாத்திரம் நீர் மகிமைப்படுத்தும், பெரிய காரியங்களை செய்யும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் வேண்டிக் கொள்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.